ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ ஏன் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? உன் அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொள்ளாதவர்களுக்கு புரிய வைக்க உன் அம்மா நான் இருக்கின்றேன். நீ எதற்கும் வருத்தப்படாதே. உன் மனம் ஒரு குழந்தை என்பதை நான் அறிவேன். உன் மனதை வேதனைப்படுத்தி கொண்டு இருப்பவர்கள் அவர்கள் அறியாமலேயே பல தவறுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களின் கர்ம வினைகள், கர்ம பலன்களை அவர்கள் அனுபவித்துத்தானே ஆக வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை நன்கு உணர்ந்தவர் நீ. அப்படி இருக்கையில் ஏன் நடந்ததையும் விட்டு சென்றவர்களையும் நினைத்து வருத்தப்படுகின்றாய்? உனக்கு துணையாக நான் என்றும் இருக்கும் பொழுது உனக்கு வேறு என்ன கவலை? வாழ்க்கை என்னும் படிக்கட்டுகளை நீ அவர்களுக்கு ஏணியாக இருக்க ஆசைப்பட்டாய். ஆனால் அவர்களோ உன்னை எட்டி உதைத்து விட்டு சென்றவர்கள் என்று கண் கலங்குகிறாய். அம்மா, என் வாழ்க்கையில் உள்ள துன்பங்களை எல்லாம் நீக்கி விடுங்கள். என்னவரை என்னிடம் சேர்த்து வையுங்கள். என் வாழ்க்கையில் ஒளி ஏற்றுங்கள் என்று என்னிடம் பிரார்த்தனை செய்வது அனைத்தும் எனக்கும் புரிகிறது. கவலைப்படாதே, உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உன் கஷ்டங்களும் உன் இன்னல்களும் உன்னை விட்டு நீங்கும். உன் வாழ்க்கையை வளமாக்கத்தான் நான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். உன் கர்ம வினைகளை எல்லாம் குறைத்து உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தரப்போகின்றேன். நீ நேசித்த உறவுடனும் புதிய வாழ்க்கையை தொடங்கி வாழப்போகிறாய். நீ சந்தோஷப்படும் அந்த தருணத்தை உன் அம்மா நான் பார்த்து ரசிப்பேன். இன்னும் சில மணி நேரத்தில் உன்னவர், உன் மனதிற்கு பிரியமானவர் உன்னிடம் பேசுவார். அல்லது அந்த ஒரு நிகழ்வு நடப்பதற்கான அறிகுறியாக ஏதாவது ஒரு நற்செய்தி உன் செவிகளில் வந்து சேரும். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இரு. உனக்கான நிம்மதி, உன் மனம் தேடும் நிம்மதி நிச்சயம் கிடைக்கும். உன் அருகில்தான் நான் இருக்கின்றேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. யாருக்காகவும் யாருடைய வார்த்தைகளுக்காகவும் நீ கலங்காதே. உன் அவரை நீ எதற்காக பிரிந்தாய் என்பது உன் மனதிற்கு நன்றாகவே தெரியும். ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக்கொள். அவரவர் மனநிலை இன்று போல் நாளை இருப்பதில்லை, நாளை போல் மற்றொரு நாள் இருப்பதில்லை. மற்றவரின் மனம் சூழ்நிலைக்கு ஏற்ப மாறிக்கொண்டே தான் இருக்கும். எனவே உன்னவர் மனம் திருந்தி உன்னிடம் நிச்சயம் வருவார். எனவே அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை, இன்னும் சில மணி நேரமே உள்ளது. உன் வாழ்க்கையில் நீ படும் சந்தோஷத்தை பார்த்து ரசிக்கப் போகின்றாய்.
மனதிற்குள் ஒன்றை வைத்து புழுங்கிக் கொண்டு வெளியில் சந்தோஷமாக இருப்பது போல நீ நாடகமாடினாலும் உன் மனதில் இருப்பதை நான் முற்றிலும் அறிவேன். உண்மையான உறவு எப்பொழுதும் உன்னை விட்டு பிரியாது. சில கஷ்டமான நேரம், அந்த நேரத்தை நீ தாண்டி விட்டால் உன் வாழ்க்கை வசந்தமாகும். உன்னவர் உன்னிடம் வந்து சேரும் பொழுது அனைத்து மன கசப்புகளையும் விட்டுவிட்டு மகிழ்ச்சியாக இரு. உன் கஷ்டங்களை பார்த்த பின்னும் உன் வேண்டுதல்களை கேட்ட பின்பும் அம்மா நான் அமைதியாக இருக்கிறேன் என்று தானே நீ நினைக்கிறாய். என் மீது சிறிது கோபமாகவும் இருக்கின்றாய். இந்த நல்ல நாளில் உன்னை ஆட்டி படைக்கவும் பிரச்சனைகளை எல்லாம் நீக்கி உன் மன கவலையெல்லாம் போக்கி உன் துன்பங்களிலிருந்து விலகப் போகிறேன். உனது வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை தீர்க்கத்தான் நான் அமைதியாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். எதுவுமே நடக்கவில்லை, எதுவுமே மாறவில்லை என்று உன் மனதில் வருத்தப்பட்டு இருப்பது எனக்கு தெரியும். இத்தனை நாட்களாக விதியின் வசத்தால் உன்னுடைய புத்தியும் மனதும் வேறு வேறு யோசனையில் உன் மனம் சஞ்சலம் பட்டு கிடந்தது. இப்பொழுது எல்லாம் மாறி உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நல்லதை மட்டும் நான் உனக்காக தேர்ந்தெடுத்து வைத்துள்ளேன். மனித வாழ்க்கையில் இன்பம் மட்டுமே நிலையானது இல்லை என்பது உனக்கு நன்றாக தெரியும். அதுபோல நீ அனுபவிக்கும் துன்பங்களும் நிலையானது இல்லை என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய நிலை நிச்சயமாக மாறும். உன் அம்மாவின் மீது நீ வைத்திருக்கும் பக்திக்கும் நம்பிக்கைக்கும் இத்தனை நாட்களாக நல்லது நடக்கும் என்ற காத்திருப்பிற்கும் ஏற்ற நற்பலனை நீ அடைவாய். உன் மனதில் உள்ள வேதனையை யாரிடமும் கோபமாகவும் எரிச்சலாகவும் வெளிப்படுத்தாதே. ஏனென்றால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் மனதிலும் ஏதாவது ஒரு வலியை சுமந்து கொண்டு இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு முறையாவது அம்மாவிற்காக உன்னுடைய கஷ்டமான குழப்பமான சூழ்நிலையில் மௌனமாக இருந்து பார். அந்த பிரச்சனைகளுக்கு நிச்சயம் உனக்கு தீர்வு கிடைக்கும். உன் துன்பமும் அது போலதான். உன் துன்பங்களை போக்கும் வழிகளை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் இருக்கும் இடம் தெரியாமல் ஒழியப் போகிறது. எந்த சூழ்நிலையிலும் பொறுமையை கையாள முடியாது. நிம்மதி உன்னை தேடி வரும். நல்லது நடப்பதற்கு சிறிது காலம் தாமதமாகும். அந்த குறுகிய காலத்தில் நீ பொறுமையோடு இருந்தால் உன்னால் எதையும் சாதிக்க முடியும்.
அந்த இடைவெளி காலத்திற்குள் பொறுமையை இழந்து வேதனைப்படுபவர்கள் யாரெல்லாம் என் பிள்ளைகளுக்கு பொறுமை குணம் பிறக்கவில்லையோ இருக்கிறது. இத்தனை தடைகளையும் தகர்த்தி கஷ்டங்களை கடந்து வந்துள்ளாய் என்றால் அதற்கு பொறுமையும் நம்பிக்கையும் தான் காரணம். உன் அனைத்து பிரச்சனைகள் இருந்து உன்னை என் கண்ணுக்குள் வைத்து பாதுகாக்கிறேன். உன்னை தாங்கிச் செல்ல நான் இருக்கின்றேன். நீ எதற்கும் கலங்காமல் இரு. நீ எந்த காரியத்திலும் அவசரப்படாமல் பொறுமையாக இரு. அவசரப்படுவதினால் நிம்மதி மட்டுமே தொலையுமே தவிர படும் கஷ்டத்திற்கு தீர்வு கிடைக்காது. அதனால் பொறுமையாக இரு. உன் மனதை உள்ளுக்குலைக்கும் பிரச்சனைகளை நான் பார்த்து கொள்கிறேன். நீ இதுவரை அனுபவித்த கஷ்டங்கள் பிரச்சனைகளை எல்லாம் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் தெளிவாக இரு. உன் சிந்தனை எப்பொழுதும் தெளிவாக இருந்தால் நீ எதுக்கும் முடிவுகளும் தெளிவாக இருக்கும். உன்னை ஆட்டி படைக்கும் காலம் முடிவுறும் காலமாக இருக்கும். உன் துணை உன்னை தேடி அழைத்துச் செல்ல வருகிறார். அதற்காகத்தான் உன்னை அழைக்க வருகிறார். நம்பிக்கையோடு சந்தோஷமாக காத்து கொண்டிரு. நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.